நீ வந்து சுத்துற என் பொண்ணோட லாஸ்ட்ல வந்து இல்ல இனிமே ஒத்துக்க மாட்டாங்க, வேற ரிலீஜியனு லாஸ்ட் ரீசன் சொல்லிட்டு நீ போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், அவளும் ரொம்ப கஷ்டப்படுவா. இப்போ எல்லாருக்கும் தெரியும் உன் கூட சுத்துறான்னு, அதுக்கு நான் எப்படி இவளை நான் கரை சேர்க்கிறது? அதனால எனக்கு வந்து கெட்டு கொடுத்துட்டாங்க, இந்த வருஷத்துக்குள்ள நீ உங்க அப்பாவும் வந்து பேசணும்னு. நான் வந்து என்ன நினைச்சேன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் சொல்லிக்கலாம், ஒரு லைஃப்ல வந்து ஓரளவுக்கு சம்பாதிக்கும் போது வீட்டுல கொஞ்சம் நம்புவாங்க, அப்போ சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். சரி ஓகே, நம்மளுக்கு இன்னும் மூணு நாலு மாசம் தான் இருக்கு, இதுக்குள்ளே பேச வச்சிடணும் சொல்லிட்டேன். இந்த மாதிரி நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லும் போது எப்படி லவ், உனக்கு அறிவு இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு. அதுக்கப்புறம் டேய் வேணாண்டா, இதை விட ஒரு நல்ல பொண்ணை உனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, கார்லாம் வாங்கி தரேன், இது ஏதோ சொன்னாங்க, என்ன வேணா வாங்கி கொடு, எனக்கு வந்து அவ தான் வேணும், நான் அவளை தான் கல்யாணம் பண்ணுவேன். ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்ட்டேன் நான். ரெண்டு மாசம் வந்து அவங்க சொல்லி சொல்லி பார்த்துட்டே இருந்தாங்க, சண்டை போட்டு பார்த்தாங்க, திட்டி பார்த்துட்டாங்க. லாஸ்ட்லேயே மாற மாற சொன்னோன்னே க்ளோஸ் ஆயிட்டாங்க. எங்க அம்மா வந்து திட்டினே இருந்தாங்க, இவள ஸ்டார்டிங்ல திட்டினே இருந்தாங்கன்னா வேணாம் வேணாம் அந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு அவ்வளோ க்ளோஸ் ஆயிட்டாங்க ப்ரோ. அப்படி ஒரு மணி நேரம் ஒன்று ரெண்டு மணி நேரம் பேசுறாங்க. எங்க அம்மா பேர் சொல்லி தான் கூப்பிடுறா, ஏ சப்பி அடி விழுன்றா, என்னென்னமோ பண்ணின்னு இருக்கா. இப்போ இப்போ அந்த அளவுக்கு மாறிடுச்சு. உங்களுக்கு ஒட்டடிச்சுல கலாய்ப்பாங்க ப்ரோ. அதெல்லாம் நினைக்கும் போது என்னடா இதுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இப்போ பாரு எவ்வளவு ஒட்டடிச்சுன்னு இருக்குதுங்க அப்படின்னு.